அனைவருக்கும் வணக்கம். திராவிடர்களுக்கு ஒரே வேலை என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து அழிக்கணும், சீமான் வந்து ஒழிக்கணும். இதுதான் அவங்களோட ஒரே ஒரு இது. அதுக்கு வந்து அவங்க என்ன பரப்புரை, போலி பரப்புரை பண்ணுவாங்க அப்படின்னா, சீமான் வந்து காசு நிறையா வாங்குறாரு, சீமான் வந்து பார்த்தீங்கன்னா சொகுசாக இருக்காரு, சீமானுக்கு வந்து நிர்வாகத்தரம் இல்லை, சீமான் வந்து பாஜகவோட பி டீம், சீமான் வந்து ஜெய் ஸ்ரீராம் கூட சொல்லுவார், அவர் வந்து மோடிட்ட காசு வாங்கிட்டாரு, கட்சியை அடமானம் வச்சு பார்த்தீங்கன்னா தம்பிகளை ஏமாத்திட்டார், இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவதூறை பரப்பிட்டே இருப்பாங்க இல்லையா? அதுக்கு அவங்க எடுக்கிற ஆயுதம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு அப்ப சப்ப ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காசுக்கு வந்து ஆசைப்படக்கூடிய ஆள், அதாவது இந்த கட்சியை நேசிச்சு வந்திருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காசு கொடுத்தா விலை போகிற ஆள் அந்த மாதிரி இருப்பாங்களே, அந்த மாதிரி நாலஞ்சு பேர்த்த வந்து பிடிச்சி இந்த மாதிரி விலைக்கு வாங்கிடுவாங்க. விலைக்கு வாங்கி பார்த்தீங்கன்னா சீமான் இப்போ சொன்னால அந்த குற்றச்சாட்டு, பாஜகவோட பி டீம் சீமான், சீமான் வந்து பணத்தை வாங்கிட்டு அப்படியே சொகுசாக இருப்பார், தம்பிகளை வந்து ஏமாத்துறாரு, நிர்வாகத்தரம் இல்லைன்னு சொல்லி இந்த நாலு காரணத்தை வந்து சொல்ல சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சியில் இருந்த முன்னால் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா தென் சென்னை அமைப்பு செயலாளர், அவர் பேர் வந்து தியாகராஜனா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி விட்டு விலகி போயிட்டார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதை சன் நியூஸ்லேயே வந்து போடுறாங்க, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி போயிட்டார், அவ்வளோதான் சீமான் கட்சி வந்து களைய போகுது, அவ்வளோதான் சீமானுக்கு வந்து செல்வாக்கு இல்லை, வரும் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வந்த ஓட்டு கூட வராது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக வந்து அப்படியே அவதூறு வந்து பரப்புறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியில் பாக்கியராசன் நானே அவரே வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ஆள் ஒரு சங்கி, தியாகராஜன் யார் தெரியுங்களா? அவர் வந்து ஒரு சங்கி. இப்போ அவர் யாரோட போய் சேர்ந்திருக்காரு அப்படின்னா திமுக சேர்ந்திருக்காரு. இந்த தியாகராஜன் எவ்வளோ பெரிய அப்பட்டமான ஒரு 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 மாறு வேடத்தில் வந்து இருக்காருங்க. நாம் தமிழர் கட்சியில் இருந்துக்கிட்டு பாஜக வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அந்த ஒரு போஸ்ட்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. அதான் பாஜக தனிச்சு நிற்க தயாரா, திமுக தனிச்சு நிற்க தயாரா, ஸ்டாலினுக்கு அண்ணாமலை சவால். இந்த மாதிரி ஆன பேரை பார்த்தீங்கன்னா என்டிகே தியாகராஜன் அப்படின்னு சொல்லி வச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க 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 பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் காபால உள்ள கோயிலில் வந்து தொழுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர் சாதி முஸ்லீம் மட்டும் தான் அனுமதி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. குருவானந்து நிறையா மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சங்கி மாதிரியே மனநிலையில் இந்த ஆள் வந்து செயல்பட்டிருக்காரு. இந்த ஆள் இந்த ஆள் வந்து கட்சி விட்டு நீக்கினது ஏதோ ஒரு இதான் சீமானு தெரியும், அவன் ஒரு சங்கி, இந்த ஆள் தியாகராஜன் ஒரு சங்கி, நம்ம கட்சியில் இருந்துக்கிட்டு சங்கிக்கு வந்து செம்பு தூக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டு நீக்கியிருக்காரு. அது அப்பட்டமாக இன்றைக்கி வந்து தெரிஞ்சு போச்சு, அதனால தூக்கி. ஆனால் வந்து இந்த தியாகராஜன் அப்படியே சொல்கிறாரு சீமான் வந்து பிஜேபி டீம். ஏன்னா இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போயிட்டாரு. இப்போ இதில் இதாங்க மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருந்துட்டு இந்த தியாகராஜன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பிஜேபிக்கு வந்து ஆதரவாக பேசி இருந்திருக்காரு. பேர் என்டிகே தியாகராஜன். ஆனால் இவர் சப்போர்ட் பண்ணுறது முழுக்க முழுக்க யார்? பிஜேபிக்கு. அவர் எதிர்த்து அப்போ யார் எதிர்த்து பேசினார்? டிஎம்கே எதிர்த்து பேசினார். திமுக வந்து பிஜேபி வந்து தனித்து நிற்க ச சவா தயாரா, ஆனால் வந்து திமுக தயாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ஸ்டாலினுக்கு வந்து சவால் விட்டான்னு சொல்லி போஸ்ட்டை போட்டு இந்த ஆள் வச்சிருக்காரு. ஆனால் இப்போ என்னென்னா திமுககாரனோட சேர்ந்துக்கிட்டு அப்படியே திமுகவில் சே திமுககாரன் போய் கட்சியில் இப்போ சேர்ந்துட்டார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி விட்டு நான் வெளியே வரேன்னு சொல்லி எல்லாம் காசுங்க, காசுக்காக மாரடிக்கிற நாலு பேர்த்த வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து திமுக வந்து இழுத்துட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க அவர் சீமான் பிஜேபியோட பி டீம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற, நீங்கள் நியூஸே பார்க்க தேவையில்லைங்க, இது நாலு வார்த்தை தவிர ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.